சட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நான் சொன்ன ரெண்டாயிரத்தி பதினேழுல வழக்கு போட்டேன் அல்லவா? சென்ற மாதம் ஜூன் மாதம் இந்த முதல் அமர்வு எனக்கு வந்து ஒரு இந்த ஆர்டரை ஃபைனல் பண்ணி கொடுக்குறான். இது வந்து சட்டமாகிவிட்டது. சி என் ராமமூர்த்தி அவர்களே, இது முடிவடைந்து விட்டது, ஆகவே இது செயல்பாட்டுக்கு வந்து விட்டது, இந்த வழக்கு இன்னும் நிலுவையிலே இருக்கிறது, ஆகவே இதை முடித்து வைக்கின்றேன் என்று சொல்லி இதோ இப்பதான் ஆர்டர் கொடுத்திருக்காங்க. யாரு? உச்ச உயர்நீதிமன்றம் முதல் அமர்வு கையெழுத்து போட்டது யாருன்னா ஆதிகேசவலு, சர்தார் ஆதிகே ஆதிகேசவனுடைய பேரன், அவருடைய பேரன் தான் இதுல வந்து கையெழுத்து போட்டிருக்காரு. அந்த சீஃப் ஜட்ஜ் யாருன்னு கேட்டீங்கன்னா கங்காபுர்வாலா, அவரும் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. அப்ப இந்த பொது சொத்து வாரியத்துக்கு நாம இவ்வளவு கஷ்டப்பட்டு செஞ்சிருக்கிறோம். இந்த பொது சொத்து வாரியம் ஏன் அதிகாரம் படைத்ததாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த பொது சொத்து வாரியம் என்பதே ஒரு கோர்ட் மாதிரி தான். இந்த கோர்ட் வந்து எதை ஒன்னாலும் செய்யலாம். நிறைய பேருக்கு இது விஷயம் தெரியாது, ஏன்னா அதில் அடிபட்டு வந்ததுனால இதெல்லாம் சொல்றேன். கோர்ட் எப்படி என்ன அதிகாரம் படைத்ததோ அந்த அதிகாரம் இதுக்கு இருக்கிறது. பொது சொத்து வாரியத்திற்கு நான்கு சட்டங்கள் இருக்கிறது. அந்த நான்கு சட்டங்கள் என்னவென்று சொன்னால், ஒன்று உரிமையல் சட்டம், இரண்டாவது இந்திய தண்டனை சட்டம், மூன்றாவது சாட்சியல் சட்டம், நான்காவது லிமிடேஷன் ஆக்ட் என்று சொல்லக்கூடிய வரையறை சட்டம். இந்த வரையறை சட்டம் தான் அதிக அதிகாரம் படைத்தது. இது ஒன்றும் அரசு புறம்போக்கு நிலம் அல்ல, யாருக்கு வேணாலும் கொடுப்பதற்கு. இரண்டாவது, அரசு புறம்போக்கு நிலத்தை விருப்பப்பட்டவர்களுக்கு பட்டா போட்டு கொடுக்கலாம், காசுக்கும் விற்கலாம், பொது சேவைக்கும் பயன்படுத்தலாம். ஆனால் இது அல்ல. அது இந்த சட்டம் யாராவது ஆக்கிரமிப்பு வைத்திருந்தால் உடனே சொல்லி வெளியேறுன்னு சொல்லலாம். இல்லைன்னா ஒரு போர்டு வச்சா யாரும் உள்ள போக மாட்டாங்க, வரமாட்டாங்க. இதுக்கு முன்னதாக இதெல்லாம் முன்னெடுக்க வேண்டிய செயல் யார் செய்யணும்னா பொது சொத்து வாரியம் தான் செய்ய வேண்டும். பொது சொத்து வாரியத்துல ஒரு சட்ட ஆலோசகர் என்று வைத்திருக்கிறார்கள். அவருக்கு மாத சம்பளம் ஒரு லட்சம், மூன்று ஆண்டுக்கு முப்பத்தாறு லட்சம் சம்பளம் வாங்கிக் கொண்டு என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இதையெல்லாம் கேட்பது யார்? இதையெல்லாம் உங்களுக்கு தெரிந்தால் நீங்கள் சும்மா விடுவீர்களா? இந்த குழந்தைகளுக்கு படிக்க வேண்டும் என்று சொல்லி பொது சொத்து வாரியத்தை அணுக வேண்டும். தமிழ்நாடு முழுக்க ஆயிரக்கணக்கான கடிதங்கள் அங்கே போன பொழுது இது போலி என்று சொன்னார்கள், சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே நாம வந்து விழிப்புணர்வோடு இருந்து இதையெல்லாம் மீட்டெடுக்க வேண்டும். இது மட்டுமல்ல, பல்வேறு சொத்துக்கள் ஆக்கிரமிப்புகளிலே இருக்கின்ற சொத்துக்களை எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த பொது சொத்து வாரியம் செயல்பட வேண்டும். பொது சொத்து வாரியத்தில் நாங்க வழக்கு தொடுக்கின்ற பொழுது முதலாக கலைஞர் அவர்களை வன்னியடிகளார், வாழப்பாடியார், சி என் ராமமூர்த்தி என்று நான் மூன்று பேரும் தான் அடிக்கடி போய் சந்திச்சு அவர்களை எல்லாம் அந்த முதல்வர்களை நாங்கள் வேண்டுகோளாக வைத்த பொழுது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஒரு ஜிஓ போட்டாரு, அது காலாவதியானது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஜிஓ போட்டாரு, அதுவும் காலாவதியாகின்ற பொழுது உயிர் கொடுத்து வழக்கு தொடுத்து இன்றைக்கு வென்றிருக்கிறோம். அவர் எப்பவுமே வாங்க மும்மூர்த்திகளை என்று சொல்லி நாலு கேட்டா ஒண்ணு செய்வாரு. அப்படி செய்யப்பட்டதான் இது. இந்த பொது சொத்து வாரியம் என்பது இருநூத்தி நாற்பது அறக்கட்டளைகள் இருக்கிறது. அந்த இருநூத்தி நாற்பது அறக்கட்டளையுடைய தோராய மதிப்பு இருநூறு லட்சம் கோடி. உலகத்திலே எவருக்கு இருக்கிறது? எந்த சமுதாயத்துக்கு இருக்கிறது? அதை மீட்டுக் கொடுத்திருக்கிறேனே, அதை பார்க்க வேண்டாமா? அதை நீங்கள் கண்காணிக்க வேண்டாமா? அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டாமா?
இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் செயல்படணும். அப்படி செயல்பட்டால் வருங்காலம் உங்களிடம் வரும். நான் சொல்லுகிறேன், இதை யார் வேணாலும் எப்படி வேணாலும் பேசலாம், சொல்லலாம். ஆனால் வருங்கால சந்ததியினர் உங்களை வசைப்பாடக்கூடாது அல்லவா? சரித்திரம் உங்களை சவுக்கால் அடிக்காதா? நீங்கள் இப்பொழுது மீட்டெடுக்க வேண்டும். அதுக்கு ஒன்று கொள்ளுங்கள். இப்ப நாம வந்து வந்தோம், பேசணும். இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்து மிக விரைவிலே பத்திரிகையாளர் சந்திப்பு, நம்முடைய சமுதாயத்தை சார்ந்தவர்களை எல்லாம் அழைத்து ஒரு சந்திப்பு நடத்திவிட்டு அதற்கப்புறம் மிகப்பெரிய போராட்டம், அறவழி போராட்டம் என்னுடைய தலைமையிலே கண்டிப்பாக நடக்கும். நான் அதை முன்னெடுப்பேன், எப்பயுமே செய்வேன். நான் ஒரு தொடர் போராட்டம் போராளி. இது மட்டுமல்ல, இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, நலவாரியம் என்று ஒன்று இருக்கிறது, அதுக்கு நான் அப்புறம் வரேன். இதையெல்லாம் செய்து இந்த சமுதாயம் வாழ வேண்டும் என்பதற்காக எத்தனையோ தலைவர்கள் உழைத்திருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் நம்முடைய முன்னோடிகளாக கொண்டு அவர்கள் சுட்டிக்காட்டி சென்ற பாதையை பின்பற்றி நாம் இந்த ஆயிரங்காணி ஆள வந்தார் அறக்கட்டளைக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்டெடுப்போம். ஒரே ஒரு பிடி மண் கூட யாருக்கும் விட்டு தர மாட்டோம் என்ற உயரிய நிலையை ஒவ்வொருவரும் ஒரு இதுவாக எடுத்துக்கொண்டு, சத்தியபிரமாணம் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நான் துவக்கி வைத்து நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
சாலை.
அடுத்ததாக நமது மூத்த பத்திரிகையாளர் ஒரு சில நிமிட துளிகளை நமது ஆலோசனை நமக்கு ஆலோசனை வழங்குகிறார். பன்னீர்செல்வம் மன்னன், அகிலம் மன்னர்கள் ஆசிரியர்.
மேடையிலே அமர்ந்து.